Hi friends, welcome to Gomu's Lifestyle. இன்றைக்கான வீடியோவில் நம்ம வந்து ஹாட் வாட்டரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் வீட்டில் காலையில் எழுந்ததுமே ஹாட் வாட்டர் தான் வைப்பாங்க. சுடுதண்ணி குடிக்க மட்டும் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, எது எதுக்கெல்லாம் சுடுதண்ணி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கான டிப்ஸில் வந்து நிறையா சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஹாட் பாக்ஸில் சூடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சப்பாத்தி, சாப்பாடு, குழம்பு இதெல்லாமே நம்ம வந்து ஊற்றி வைப்போம். ஹாட் பாக்ஸு ரொம்ப நேரத்துக்கு எப்படி சூடு தாங்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்லா வந்து தண்ணி வந்து கொதிக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு இப்போ ஹாட் பாக்ஸில் ஊற்றிட்டு இந்த பாக்ஸை வந்து நல்லா அலம்பி விட்டுக்கலாம். நல்லா எல்லா பக்கமுமே இந்த வந்து சூடு தண்ணி வந்து படுற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வந்து அலம்பி விட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பாடு, குழம்பு, சப்பாத்தி எதுனாலும் நீங்கள் வைக்கும்போது நாலு மணி நேரம் வந்து சூடு தாங்குற எக்ஸ்ட்ரா கூட ஒன் ஹவர் வந்து சூடு தாங்குங்க. இப்போ நாலு மணி நேரம் தாங்குதுன்னா அஞ்சு மணி நேரத்துக்கு வந்து நல்லாவே சூடாக இருக்கும். இந்த மாதிரி வெந்நி வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வச்சு பாருங்கள், உங்களுக்கு சாப்பாடு வந்து நல்லா சூடாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒன் ஹவர் வந்து சூடாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொச்சை, சுண்டல், பட்டாணி இதெல்லாம் வந்து ஊற வைக்கிறோம் அப்படின்னா நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து சமைக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துவோம். அப்படி ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து ஹாட் பாக்ஸ் எடுத்துருக்கு. நீங்கள் எந்த பயிர் ஊற வைக்கிறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து சுண்டல் தான் ஊற வைக்கிறேன். இப்போ நான் அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற வெந்நியை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா அந்த சுண்டல் வந்து முங்குற அளவுக்கு வெந்நி சேர்த்துக்கலாம். வெந்நி சேர்த்துட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். நீங்கள் மற்ற வேலை பார்க்குறதுக்கு இல்லை, இது பார்த்தீங்கன்னா நல்லாவே ஊறி போய் இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் விசில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா வெந்துடும். ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். காலையிலேயே அவசர அவசரமாக சமைச்சிக்கிட்டு இருப்போம். அப்போ புளியை வந்து ஊற வைக்க மறந்துடுவீங்க. அப்படி ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி புளி எடுத்திருக்கேன். கழுவிக்கோங்க. நல்லா கழுவிட்டு இதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் புளியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து சூடான தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து இதை வந்து மசிச்சு மசிச்சு விட்டீங்க அப்படின்னா வந்து நமக்கு ஒரு நிமிஷத்துலேயே வந்து புளி கரைசல் வந்து ரெடி ஆயிரும். ஊற வச்சா கூட நமக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து திக்காக வந்து புளி வந்து கரைச்சி எடுக்க முடியாது. இந்த வெந்நி ஊற்றி நீங்கள் வந்து இந்த மாதிரி கரைக்கும் போது உடனே நம்ம வந்து கரைச்சிடலாம். அதேமாதிரி நல்லா திக்காகவும் நமக்கு வந்து பேஸ்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது டெய்லி வந்து ஸ்நாக்ஸு லஞ்சு கொடுத்து விடுவோம். அப்போ வந்து ஸ்பூன் வந்து போட்டு கொடுத்து விடுவோம். இந்த ஸ்பூனை வந்து குழந்தைங்க வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே லஞ்சு பேக்கில் வந்து போட்டுருவாங்க. அதை வந்து கழுவி எடுக்க மாட்டாங்க. நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இதை வந்து சோப்பு தேய்ச்சி நம்ம வந்து கழுவுவோம். ரொம்ப நேரம் ஸ்பூனை வந்து வாஷ் பண்ணாமல் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து பேக்கில் போடுறதுனால அதில் வந்து நிறைய கிருமிகள்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஸ்பூனை வந்து க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா சூடான தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விடுற இந்த ஸ்பூனை ஃபுல்லாக வந்து இந்த தண்ணியில் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து நல்லா வந்து ஊறட்டும். நல்லா அந்த வெந்நீல உப்பு சேர்ந்து நல்லா ஊறும் போது நமக்கு வந்து அதில் இருக்கிற கிருமிகள் எல்லாமே வந்து அழிஞ்சிரும். பதினஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிருச்சுது பாருங்கள். நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஸ்பூன் வந்து நல்லா பளிச்சின்னு இருக்குது. குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுற ஸ்பூனை ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
டெய்லி நம்ம வந்து டீ காஃபி எல்லாம் குடிப்போம். அந்த டீ காஃபி குடிக்கிற அந்த கப்பு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து அந்த பால் ஸ்மெல் வந்து அதில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி டீயோட கரையுமே அந்த கப்பில் இருக்கும். என்ன தான் நம்ம சோப்பு போட்டு தேய்ச்சாலுமே அது வந்து லைட்டாக இருக்க தான் செய்யும். இதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சூடான வெந்நியை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிற வெந்நி தான் சேர்த்துட்டு இப்போ நம்ம டீ குடிக்கிற காஃபி குடிக்கிற கப்பை ஃபுல்லாக இதில் வந்து ஊற வச்சிடலாம் ஒரு அரை மணி நேரத்துக்கு. ஊறினதுக்கு அப்புறம் வந்து நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்திங்கன்னா கப்பு வந்து நல்லா பளிச்சுன்னு அந்த கரை எதுவும் இருக்காது. அதே மாதிரி அந்த பாலோட ஸ்மெல்லும் இருக்காதுங்க. கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை ட்ரை பண்ணி நீங்கள் வந்து டீ காஃபி குடிக்கிற கப்பை வந்து கழுவுங்க. எந்த கப்பாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி வந்து கழுவி எடுத்துக்கோங்க, பிளாஸ்டிக் கப்பை தவிர. அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் நான் வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன் கப்பு வந்து எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குது அப்படிங்கிறத. அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கப்பு நல்லா பளிச்சுன்னு இருக்குது, எந்த ஒரு கரையுமே இருக்காது. இந்த மாதிரி நம்ம டீ குடிக்கிற கப்பெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி சோடா உப்பு போட்டு சூடான தண்ணியில் க்ளீன் பண்ணி பாருங்கள், கப்பு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பருப்பெல்லாம் நம்ம குக்கரில் வேக வைப்போம். வேக வைக்கும்போது நம்ம வந்து தண்ணி ஊற்றி வேக வைப்போம். அப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் தான் வந்து விசில் வரும். இந்த மாதிரி நல்லா சூடான வெந்நியை சேர்த்துட்டு நீங்கள் வந்து குக்கரை மூடி நீங்கள் வந்து விசில் வைங்க. வச்ச உடனே வந்து நமக்கு வந்து விசில் வந்து உடனே வந்துடும். பருப்பு வேக வைக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உடனே நமக்கு விசில் வந்துடும். கிச்சனுக்கு மட்டும்தான் வெந்நி யூஸ் பண்ணணும்னு இல்லை, க்ளீனிங்க்கும் வெந்நி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கிச்சன் டவல். கிச்சன் டவலு அழுக்காக ஆயிலாக இருக்கும், பிசு பிசு தன்மையோடு இருக்கும். நம்ம என்ன தான் சோப்பு போட்டு தேய்ச்சாலுமே அந்த பிசு பிசுப்பு தன்மை அதில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். என்னோடய கிச்சன் டவல் பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குதுன்னு. இதை எப்படி நம்ம வந்து ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துருக்கு. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். சோடா உப்பு சேர்த்துட்டு இது கூட வந்து பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு வந்து சேர்த்துக்கிறேன். இல்லை அப்படின்னா வந்து துணிக்கு போடுற லிக்விடு கூட சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா துணிக்கு போடுற சோப்பு பவுட்ரு கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்ல சூடான வெந்நி வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சோடா உப்பு சேர்த்துருக்கிறதுனால வெந்நி ஊற்றும் போது நல்லா வந்து பொங்கி வரும். சோடா உப்பு வந்து க்ளீன் பண்ணி நல்லாவே கொடுக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இதை வந்து நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சி விட்டுட்டு கிச்சன் டவலை இதுக்கு ஊற வச்சிடலாம். ஊற வச்சு நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். அதே மாதிரி நம்ம காலுக்கு போடுற மேட்டையுமே இந்த மாதிரி வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். மேட்டு வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நல்லா வந்து நம்ம வந்து டவல் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இதை ஊற வச்சுட்டு நான் க்ளீன் பண்ணி எடுத்து காய போட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு. இப்போ பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி காய போட்டு எடுத்துட்டேன். டவல் வந்து எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை ட்ரை பண்ணி நீங்கள் உங்கள் கிச்சன் டவலை வாஷ் பண்ணுங்கள். கிச்சன் சிங்கில் இருந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம நான்வெஜ் எல்லாம் அதில் வச்சு க்ளீன் பண்ணுறதுனால அதேமாதிரி கரப்பாம்பூச்சி தொல்லையும் அதிகமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்து ஆப்ப சோடா எடுத்திருக்கேன். இப்போ நல்லா அந்த சிங்குக்குள்ளே வந்து நல்லா அந்த ஹோல் இருக்கிற இடத்துல வந்து நல்லா வந்து தூவி விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா வெது வெதுப்பான வெந்நி எடுத்து இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விடுங்க. இப்படி ஊற்றி அதில் இருக்கிற அடைப்பு, அதுக்கப்புறம் கரப்பாம்பூச்சி, அந்த பேட் ஸ்மெல் எதுவுமே வந்து வராது. கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை ட்ரை பண்ணி உங்கள் கிச்சன் சிங்கை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். சிங்குக்கு கீழே பிளாஸ்டிக் பைப்பு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா வெந்நி வந்து ஊத்தாண்டாம்.
நம்ம டெய்லி வெந்நி போட யூஸ் பண்ணுற இந்த கெட்டில் எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம வந்து டெய்லி வெந்நி போடுறோம். இதை வந்து ஒரு மூணு நாளைக்கு ஒருக்க இந்த மாதிரி வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். இதுக்கு நான் எடுத்துக்கிறது வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோடா உப்பு தான் எடுத்திருக்கேன். சோடா உப்பை சேர்த்துக்கலாம். சோடா உப்பு கூட வந்து டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வந்து ஒரு நாலஞ்சு துண்டாக வந்து கிழிச்சிக்கலாம். கிழிச்சி இதில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதி மட்டும் வந்தால் போதும். தண்ணி வந்து நல்லா கொதித்ததும் அப்படியே வச்சுருங்க. ஒரு இருபது நிமிஷத்துக்கு அது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நான் வந்து பச்சை தண்ணி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். கொதித்ததும் நான் வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன். ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை க்ளீன் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா வந்து நம்மளோட கெட்டில் வந்து நல்லா சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். நம்மளோட வாட்டர் பாட்டிலையும் இந்த மாதிரியே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுங்கள். ஃப்ளாஸ்காக இருக்கட்டும், வாட்டர் பாட்டிலாக இருக்கட்டும், அதையுமே இந்த மாதிரி கொஞ்சமாக சோடா உப்பு, டிஷ்யூ பேப்பர் போட்டு நீங்கள் வந்து நல்லா சூடான வெந்நி ஊற்றி நல்லா வந்து இதை குலுக்கி நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். உள்ளே இருக்கிற கரைகள் எல்லாமே வந்து வந்துடும். கண்டிப்பாக வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விட்ற வாட்டர் பாட்டிலெலாம் இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டீல் பாட்டிலை இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். பிளாஸ்டிக்கை இந்த மாதிரி க்ளீன் பண்ணாதங்க வெந்நி ஊற்றி. இப்போ நல்லா கொதி வந்துருச்சுது. நல்லா சூடும் ஆறிடுச்சு. இருபது நிமிஷம் ஆயிருச்சுது. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து எல்லா பக்கமும் நம்ம வந்து இப்படி வந்து நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. குலுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா சோப்பு லிக்விட் எதுவும் வச்சு நல்லா ஸ்க்ர தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பளிச்சுன்னு ஆயிரும். அதுக்குள்ளே இருக்கிற கரைகள் எல்லாமே போயிடும். நான் க்ளீன் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குதுன்னு. நீங்களும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுடு தண்ணியில் இவ்வளோ விஷயம் இருக்குதா அப்படின்னு நீங்களே வந்து ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கான டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.